Friends, welcome to Suji Bites KGF. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா ஒரு டேஸ்டி ஹெல்த்தியான ஒரு சப்பாத்தி, ரோட்டி, தோசைக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஆப்டான ஒரு சுரக்காய் கடலை பருப்பு வச்சு ஒரு நம்ம நார்த் இந்தியன் சப்ஜி ஒன்று நம்ம பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் செய்முறையெல்லாம் இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி யாராவது சேனலுக்கு புதுசாக இருந்தால் சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ஸ்டார்ட் பண்ணிக்கிங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். போய் என்னென்ன வேணும்னு நம்ம இப்போ பார்க்கலாம். அதுக்கு நான் பார்த்திங்கன்னா ஒரு 150 கிராம் கடலை பருப்பு ஒரு ஹவராக நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். நல்லா ஒரு 500 கிராம்ஸ் பாட்டில் கார்டு சுரக்காயை வந்து நல்லா மேலே இருக்கிற தோலை வந்து லேசாக சீவிட்டு துருவிட்டு அப்படியே நான் ஸ்க்ராட்ச் பண்ணி விட்டுட்டு நல்லா க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாம் ஒரு குக்கரில் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, மஞ்சப்பொடி, உப்பு கொஞ்சமாக சேர்த்து, தண்ணி ஏற்கனவே சுரக்காயில் இருக்கும், அதனால் ஒரு கிளாஸ் தண்ணி அளவுக்கு விட்டு மூடி போட்டு ஒரு 2லேருந்து 3 விசில் வரைக்கும் நம்ம நல்லா வந்து இது விசில் விட்டு எடுக்கலாம். போதும் 3 விசில் பாருங்கள், இந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்திருக்கு. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பார்த்துட்டு ஒரு லைக் ஒரு கமெண்ட் போடுங்க. இந்த அளவுக்கு வெந்தால் போதும் நம்மளுக்கு. பாருங்கள், காய் அந்த பருப்பு எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. தண்ணியும் நம்ம விட்டது கொஞ்சம் அளவாக கரெக்டாக இருக்குது. இப்போ நெக்ஸ்ட்டு ஸ்டெப் என்னன்னு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுன்னு இருக்கேன். முடிஞ்சால் உங்ககிட்ட இருந்தால் நீங்கள் வந்து கடுகு எண்ணெய் விடுங்க. என்கிட்ட இன்றைக்கி கடுகு எண்ணெய் தீர்ந்துடுச்சு, அதனால நான் வந்து கிரவுண்ட் நட் ஆயில் விட்டுன்னு இருக்கேன். கடுகு கொஞ்சம் ஜீரகம் ஓமம் மூணுத்தையும் சேர்த்து, சாரி கடுகு ஜீரகம் ஓமம் மூணுத்தையும் சேர்த்து நம்ம தாளிக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகா பூண்டு ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா அந்த பூண்டு வந்து நல்லா கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கிட்டு அது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயமும் சேர்த்துக்கலாம். வெங்காயமும் சேர்த்துட்டு அதுவும் நல்லா வந்துட்டு ஒரு நல்ல ஒரு ப்ரௌன் கோல்டன் ப்ரௌனாக வரட்டும். அது வரைக்கும் நம்ம அது வந்து வதக்கலாம். நீங்கள் பூண்டு நல்லா இந்த நேரம் கொஞ்சம் கலர் ப்ரௌனாக மாறின பின்னாடி தான் நீங்கள் வெங்காயம் போடணும். அப்போ தான் அதனுடைய அரோமா வந்து அதில் எண்ணெயில் வந்து ரிலீஸ் ஆகும், நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கினதும் ஒரு நல்ல பெரிய மீடியம் சைஸ் தக்காளி வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா சாஃப்டாக வதக்கலாம். கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு கூடவே இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வேக வச்சு வச்சுருந்த சுரக்காய் கடலைப்பருப்பு ரெண்டுத்தையும் சேர்த்து அந்த தண்ணியோடு சேர்த்து அந்த கடாயில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு நம்ம போட்டிருக்க உப்பெல்லாம் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. நான் போட்டதெல்லாம் கரெக்டாக இருக்குது. இது இப்படியே கொஞ்சம் கொதிக்கட்டும். ஒரு நல்லா ஒரு மிதமான தீயில வச்சு நல்லா கொதிக்க விடலாம். கொதிக்கட்டும். நல்லா கொதித்து வந்துடுச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலக்கி விடலாம். கலக்கி விட்டு நல்லா அதெல்லாம் பாருங்கள், நல்லா பஞ்சு போல் வெந்துடுச்சு. நம்ம வந்துட்டு அதை அப்படியே நம்ம சிம்மரில் வச்சு மிதமான தீயில வச்சு வேக வைக்கும்போது நல்லா பஞ்சு போல் வெந்துடுச்சு. அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சாதம், வெரைட்டி ரைஸ்க்கெல்லாம் கூட சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக் கொடுங்க. சப்பாத்தி, தோசைக்கெல்லாம் அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி நீங்கள் ரெடி பண்ணுங்கள். மொத்தத்தில் இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரே மாதிரி நம்ம கூட்டு பொரியல் செய்கிறத விட இந்த மாதிரி ஒரு வாட்டி நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒரு வாட்டி நீங்கள் செஞ்சுட்டு உங்கள் ஃபீட்பேக் கொடுங்க. Thanks for watching Suji Bites KGF and thanks for supporting Suji Bites KGF. Keep supporting. Bye.